தன்னை தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தை அமாவாசை சமையல் தாங்க. இப்போ தான் நான் ஆரம்பிக்க போகிறேன். மணி வந்து 9:59 ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி ஊற வச்சுருக்கேன். இந்த பக்கம் வடை மாவு, வாழைப்பூ வடை தான் போட போகிறேன். இந்த பக்கம் பூசணிக்காய் முருங்கைக்காய் சேர்த்த ஒரு சாம்பார், அவரைக்காய் போட்ட சாம்பார். இந்த பக்கம் புளித்தண்ணி ஊற வச்சுருக்கேன். மொச்சை முருங்கைக்காய் போட்ட அவரைக்காய் முருங்கைக்காய் போட்ட ஒரு கூட்டு. இந்த பக்கம் ரசத்துக்கு இதுக்கு புளி வச்சுருக்கேன். வெங்காயம் நறுக்கியிருக்கேன், பச்சை மிளகாய், இஞ்சி. இப்போ நம்ம வந்து வாழைக்காய் புட்டு தான் வைக்க போகிறேன். வாழைக்காயை வந்து அரை வேக்காடு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம மொச்சை முருங்கைக்காவை வேக வச்சுலாம். பருப்பு வேக வச்சுட்டேங்க ஏற்கனவே. இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். மொச்சை முருங்கைக்காய் அவரைக்காய் கூட்டு. தனித்தனியாக ஒரு 5-6 காய் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். பார்த்திங்கன்னா 2 தக்காளி போடுறேன். அதோட புளித்தண்ணி கொஞ்சம் கரைச்சி விட்டுக்கலாம். அதோட குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் போடுறேங்க. அதோட உங்களுக்கு உப்பு, அதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள், இதுக்கு தேவையான கொஞ்சம் தண்ணி. இப்போ அதை தனியாக வேக வச்சிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, பூசணிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய். எல்லோரும் பண்ணுற மாதிரி தான் சாம்பாரும் பண்ணுறது. இப்போது பூசணிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய் போட்டிருக்கேன் சாம்பாருக்கு. காய் சாம்பார் ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கேங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பருப்பு ரசம். பருப்பு ரசம் வந்து கொதிக்கணும். மற்ற ரசத்துக்கெல்லாம் வந்து அப்படியே நுரைச்சா போதும். கொஞ்ச நேரம் இதை கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு வாழைக்காய் புட்டு தாளிச்சிடலாம். நான் வாழைக்காய் புட்டுக்கு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, தேவையான அளவு வெங்காயம், கொஞ்சமாக பச்சை மிளகா இஞ்சி அரைச்சிருக்கேன். சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் வதக்கி கொடுங்க. இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கிருக்கு இல்லைங்களா? இப்போது வாழைக்காய் புட்டை சேர்த்துக்கலாம். அது பச்சை வாடை போக நல்லா வதங்கி வரணும். வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் உப்பு கொஞ்சம், பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே இஞ்சி போட்டிருக்கோம். இஞ்சி பச்சை மிளகாய் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா புட்டு மாதிரி நல்லா உதிரியாக வரணும். அரை வேக்காடு தான் வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா? இதுலேயும் நல்லா வேகணும். வதக்கி கொடுக்கும்போது இன்னும் அரை வேக்காடு வெந்துடும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு தான் நம்ம தேங்காய் துருவல் சேர்க்கணும். இப்போது லாஸ்ட்டாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் கிளறி கொடுத்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அவரைக்காய் முருங்கைக்காய் மொச்சை கூட்டு ரெடியாக இருக்குது. தாளிச்சிட்டா இனி வந்து வடை மட்டும்தாங்க போடணும். வாழைப்பூ உளுந்த வடை தான் போடணும். பார்க்கலாம். லாஸ்ட்டாக உளுந்து வாழைப்பூ வடை தாங்க போட்டிருக்கேன். சாதம் ரைஸ் குக்கரில் வச்சுட்டேன். ஸ்வீட்ஸ் தான் எதுவும் பண்ணல. எங்கள் குலசாமி எங்களுக்கு ஒரு பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுத்துருக்குங்க. அதுக்காக பண்ணலாம்னு நினச்சேன். சரி, தை வெள்ளிக்கிழமை பண்ணிக்கலாம். என் குலசாமிக்கும் விநாயகர் பெருமாளுக்கும் தெய்வத்துக்கு வந்து நம்ம நன்றி இது மாதிரி பிரசாதம் வைக்கணும். நன்றி பிரசாதம் இது வந்து தெய்வத்துக்கு வைக்கணும் அப்படின்ற கட்டாயம் இல்லைங்க. நன்மை அன்பை வெளிப்படுத்திக்கிறோம். நம்ம தெய்வத்துக்கு மேலே இருக்க பக்தியையும் அன்பையும் வெளிப்படுத்திக்கிறோம். இதை நல்லா திருப்பி போட்டு நல்லா முறு முறுன்னு வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துருங்க.
அவ்வளோதாங்க, சூப்பராக ammavasai samayl முடிஞ்சிருச்சு. பூசணிக்காய் சாம்பார், இந்த பக்கம் வாழைக்காய் புட்டு, பருப்பு ரசம், வாழைப்பூ உளுந்த வடை, மொச்சை அவரைக்காய் முருங்கைக்காய் கூட்டு. அவ்வளோதான். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரைஸ் குக்கரில் சாதம் வெந்துட்டுருக்கு. இனி அப்பளம் மட்டும் பொரிச்சா போதும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.